யாருன்னு கேட்கிறாங்க. இப்போ விநாயகரே பிள்ளையா மாறிட்டார். அதனால பிள்ளை யார் பிளஸ் பிள்ளையார். அதனால பிள்ளையார் வந்திருக்கிறதுனால அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான் நம்ம இடத்துக்கு வந்திருக்கிறார். கற்பக விநாயகர் அவர் பேரு. இப்ப இந்த ஊஞ்சல் கட்டிருக்காங்க பாருங்க, தாய்மார்கள்லாம் குழந்தைகளை வந்து தாளாட்டுவாங்க. தாளாட்டும் போது ஆறாரோ ஆரிராரோ அப்படின்னு ஆடுவாங்க. அப்படி ஆட்டும் போது அந்த பாடல்லாம் வந்து அந்த வேற வேற மாடலாக பாடுவாங்க. அது போல பிள்ளையார் மேடையில உட்கார வச்சு ஆட்டும் பொழுது இந்த பிள்ளை யாரோ, கற்பக விநாயகரா, பால விநாயகரா, நர்த்தன விநாயகரா, 32 விநாயகர். அந்த 32 விநாயகர்களையும் சேர்ந்து ஒரே கடைசியா 32வது விநாயகரா வரக்கூடியவர் நமது கற்பக, நமது இவரு சங்கடஹர விநாயகர். அந்த சங்கடஹர விநாயகர் சங்கடத்தை எல்லாம் நீக்குவார். சங்கட ஹரண மோட்சன என்பாங்க ஹிந்தியில. சங்கட ஹரணக்கா இந்த துன்பங்களை நீக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட விநாயகர் இங்க வந்திருக்கிறார். அதனால அப்படிப்பட்ட விநாயகரை நாம எல்லாரும் வணங்குவோம். அந்த அதாவது இன்னொன்னு பேத்தின்வாங்க, பேரே பெயர்த்தி எடுப்பதனால பேத்தின்னு பேரு. தாத்தா வந்து அப்பா என்பார், அப்பா என்று தாத்தா ஆகும்போது பேத்தி பேரன்வாங்க. பேரையை மாற்றுவதனால பெயர்த்தி. பிள்ளை யார், இவர் யாருடைய பிள்ளை, எல்லாருக்கும் சொந்தம். வடநாட்டுல திபேத்து, கன்ஃபியூசியஸ், அந்தாண்ட ஜப்பான், சிங்கப்பூர், எல்லா ஊர்களுக்கும் இவர் விநாயகர் சொந்த பிள்ளைதான். இப்போ சைவம், இப்போ விபூதி போட்டவங்க சிலவங்க கோயிலுக்கு போக மாட்டாங்க, நாம போட்டவங்க சிலவங்க கோயிலுக்கு போக மாட்டாங்க. நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படிதான் இருப்போம், சம்பிரதாயங்கள் இருக்குது. இந்த சம்பிரதாயத்தையே தூக்கி எறிந்தவர் விநாயகர். இந்த விநாயகருக்கு நீங்க பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா தும்பிக்கை ஆழ்வாரும் பேரு. நம்ம இடத்துக்கு வந்தாருனாக்கா விநாயகர் கணபதியும் பேரு. அதனால அப்படிப்பட்ட அற்புதமான விநாயகர் நம்ம இடத்துல வீட்டில் இருக்கிறார். ரெண்டாவது, நாங்கள் ஊருக்குள்ள வந்த கோயிலுக்குள்ள வரும்போது தலைப்பு என்னன்னு தெரியல, ராமகிருஷ்ண வியாசன் போட்டு விட்டாங்க இந்த இதுல. அப்போ ஒருத்தர் நான் பேசினேன், இந்த மாதிரி நான் தலைப்பு இல்லாமல் ஒரு சங்கத்துக்கு போய் பேசினேன், தலைப்பு இல்லைங்களே என்ன பேசலான்ட்டு. அப்போ அவர் சொன்னாரு, நீங்க விழா முடிச்சுட்டு போங்க, விழா முடிச்சுட்டு போகும்போது சாப்பிட போகல, அப்போ நான் தலைப்பு சொல்றேன் நான் தலைவர். அப்போதான் நான் சொன்னேன், எங்க சாப்பிட்டு போகும்போது தான் தலைப்பு சொல்றது என்ன? அப்போ அவர் சொன்னாரு, தலைப்பு கொடுத்தா அந்த தலைப்பை மட்டுமா நீங்க பேச போறீங்க, உங்களுக்கு கலந்து தான் பேச போறீங்க அப்படின்னாங்க. அது போல விநாயகர் எல்லோரும் கலந்து வரக்கூடியவர். அப்படிப்பட்ட விநாயகர் நமக்கு மாயை நீக்குவார். மாயைனாக்கா உலக ஆசாபாசங்களை நீக்கக்கூடியவர். இது. அதே போல காலையில யாகம் நடந்தது. இந்த கோயில காலையில பார்த்த நிகழ்ச்சி சொல்லிடுறேன் முதல்ல. இது யாகம் நடந்தது. இந்த யாகத்துல பாத்தீங்கன்னா ஒரு 50-60 பேர் தான் இருந்தாங்க. ஏன்னா இதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அடுத்த ஆண்டு நீங்க கண்டிப்பா வரணும், அதுக்காக சொல்றேன். என்ன வேலை இருந்தாலும் சரி, ஒரே ஒரு நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி.
காலையில ஆரம்பிச்சு சாயந்தரம் வரைக்கும். அதாவது இந்த யாகம் நடந்தது இல்லைங்களா, குருக்கள் ஐயா நல்லா அருமையா யாகம் நடத்தாங்க. அந்த யாகத்துல அந்த யாக புகைப்பட்ட எப்படி ஆயுசு நமக்கு வந்து கூடுறதும் நமக்கு நோய் நொடி இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டு வகை. இந்த யாக புகை மேலப்பட்டா நமக்கு ஆயுசு கூடும், வியாதி வராது. ஒண்ணு. ரெண்டாவது,
இந்த மயான புகை பாருங்க,
மயானத்தை சுத்தி எரிக்கிறதா பணத்தை எரிச்சிட்டு வந்து ஓரம்
பண்ணிக்கும் போது அந்த புகைப்பட்டாக்கா ஆயுசு குறையும். இந்த யாக புகையினால ஆயுசு கூடும், நோய் நிவர்த்தி ஆகும். இந்த மயான புகை வியாதி உண்டாக்கும், நமக்கு ஆயுசும் கம்மி பண்ணும். மூணாவது, நம்மளை விட ஆண்களை நம்மளை விட முதிய பெண்கள் அவர்களோட தொடர்பு
ஆயுசு கம்மியாகும். இரவுல தயிர் சாப்பிட்ட ஆயுசு கம்மியாகும். நமக்கு வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா,
ஆடு மாடு அட்டை அரணை பாம்பு பள்ளி பூராலாம் குறுக்கால வளருது. மனுஷன் மட்டும்தான் மேல் நோக்கி வளரும். நாமளும் ஆடு மாடு மாதிரி குறுக்கால கடவுள் நம்மளை படைச்சிருந்தா 2 நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க.
பஸ் எத்தனை பேர் ஏறுவோம்? முதல் சீட்டு டிரைவருக்கு,
கடைசி சீட்டு கண்டக்டருக்கு, வேற யாரும் ஏற முடியாது.
2-3 பேர் தான் ஏறலாம், வேற யாரும் ஏற முடியாது. கடவுள் நம்மளை மேல்நோக்கி படைச்சிருக்கிறார். மேல்நோக்கின எண்ணங்கள் இருக்கணும், மேல்நோக்கின செயல்கள் இருக்கணும். அதனால இன்னிலிருந்து நமக்கு நம்ம இந்த விநாயகர்